நீங்கள் எல்லாரும் ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்த பாய் வீட்டு மசாலா, பிரியாணி மசாலா, மட்டன் மசாலா, சிக்கன் மசாலா, கரம் மசாலா, மீன் மசாலா, குழம்பு மசாலா, சாம்பார் மசாலா, 65 மசாலா, மொத்தம் 8 மசாலா இப்போ நம்ம போட்டிருக்கோம். லைசன்ஸுக்காக அவ்வளோ நேரம் வெயிட் பண்ணால் லைசன்ஸ் எல்லாம் வந்துருச்சு. இப்போ நல்லபடியாக சொந்தமாக நம்மளே ரொம்ப பொறுமையாக நம்ம வீட்டில் எப்படி தயாரிப்போமோ அதே மாதிரி ஒவ்வொரு பொருளையும் நல்லா தேர்ந்தெடுத்து வறுத்து அரைச்சிருக்கோம். ஒரு வாட்டி நீங்கள் வாங்குங்க, மறுவாட்டி நீங்கள் அதை தேடி கேட்கணும். அதுக்கு உள்ள எப்படி காண்டாக்ட் பண்ணுறதுங்கிறத காண்டாக்ட் நம்பர் கீழே கொடுத்துருக்கோம். அந்த நம்பர்கள்லாம் நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். கொரியரில் அனுப்பி வைக்கணும், கொரியர் அனுப்பிச்சி வச்சிடலாம். ஒன்றும் இல்லை, த்ரூ அவுட் இந்தியா, வேர்ல்டுக்கு எங்கள் வெளிநாட்டுக்கு கேட்டாலும் நம்ம அனுப்பிச்சி வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் அதே மாதிரி எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். ரொம்ப அருமையான ருசி உள்ள மசாலா நீங்கள் ஒரு வாட்டி செஞ்சு பார்த்துட்டு மறக்கவே மாட்டீங்க. அவ்வளோ ஒரு தரமாக, முறையாக, பொறுமையாக செஞ்சுருக்கோம். எல்லாரும் தேவைப்படுறவங்க கீழ்கண்ட அந்த வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொண்டு எங்களை கேளுங்க. அதுக்குள்ளே ரிப்ளை பண்ணி உங்களுக்கு உள்ள அட்ரஸுக்கு நாங்கள் அனுப்பிச்சி வைப்போம். என் அன்பு சொந்தங்களே, நான் உங்கள் மீரான். இது உங்களின் அபிமான Terrace Cooking channel. இன்றைக்கி நம்ம வித்தியாசமான, ரொம்ப எளிமையான, ரொம்ப சுவையான, எல்லாருக்கும் பிடிச்ச உப்பு மிளகு சிக்கன் வறுவல் செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்னு பாருங்கள். ஆனால் எல்லாருக்கும் பிடிக்கும். ஆனால் சிம்பிள், பார்க்குறது சிம்பிளான ருசி அபாரமாக இருக்கும். இப்போ அதுக்கு என்னென்ன பொருட்கள்னு பாருங்கள். சிக்கன் போன்லெஸ் நல்லா அப்படியே ஸ்கொயர் ஸ்கொயராக ஸ்கொயர் ஸ்கொயராக நறுக்கி வச்சுருக்கோம். அந்த போன்லெஸ் சிக்கன் இது சும்மா குடமிளகா லாஸ்ட்டாக ஃப்ரை பண்ணி எடுக்கிறதுக்காக, பசங்களுக்கு சின்ன குழந்தைங்களுக்கு நல்லா அழகழகாக இருக்குமேன்னு காட்டுறதுக்காக குடமிளகா, எலுமிச்சம்பழம், முட்டை, உப்பு, மிளகுத்தூள், இஞ்சி பூண்டு விழுது, மைதா மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு, அரிசி மாவு, வெங்காயம், சோயா சாஸ், ஒரு அலங்காரத்துக்கு போடுறதுக்காக கொஞ்சம் நல்ல வாசனையும் நல்லாயிருக்கும். இதுதான் இதுக்கு தேவையான பொருட்கள். அரை கிலோ சிக்கன் இது. அரை கிலோ சிக்கனு 1 கிலோ வாங்கினேன். 1 கிலோவில் அந்த எலும்பெல்லாம் எடுத்துட்டு அரை கிலோவை இப்படி ஸ்கொயர் ஸ்கொயராக, அதை பாருங்கள், இப்படி துண்டு துண்டாக பக்கடா போடுறதுக்கு எப்படி ஈஸியாக இருக்குமோ அப்படியே ஒரு துண்டு துண்டாக துண்டு துண்டாக நறுக்கியிருக்கு பாருங்கள். எல்லாம் ஒரு துண்டு துண்டாக போன்லெஸ்ஸு. எலும்பை தனியாக எடுத்துட்டு வீட்டில் குழம்பு ஆக்கிறதுக்குன்னு கொடுத்துட்டேன். இதை தனியாக எடுத்துருக்கேன். இதை வந்து மஞ்சத்தூளும் எலுமிச்சம்பழ சாறு உப்பு போட்டு நல்லா ஒரு 10-20 நிமிஷம் ஊற வச்சுட்டு அலசி கழுவி வச்சேன். ஏன்னா இதில் அந்த வாசனை, அந்த சிக்கனுடைய வாசனை கொஞ்சம் கூட வராது. எலுமிச்சம்பழம், உப்பு, மஞ்சத்தூள் போட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு நல்லா திருப்பி அலசி எடுத்து வச்சுட்டோம். அதனால சுத்தமாக இருக்குது. எந்த வித கவுச்சி வாசனையும் கையிலையும் அடிக்காது, இது கொஞ்சத்துலேயும் வராது. அழகாக நல்லா வாசனை இருக்கும். இப்போ இதை நம்ம மாவு போட்டு பொரிக்கிறதுக்கு தயார் பண்ணணும். ஃபஸ்ட்டு இதில் மைதா மாவு, இந்த பாருங்கள், நான் சொல்கிறது அரை கிலோ கணக்குக்கு 1 ஸ்பூனு, 2 ஸ்பூனு மைதா மாவு, அதே 2 ஸ்பூனு கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு ஸ்பூனு 2 ஸ்பூனு கார்ன்ஃப்ளவர் மாவு. இப்போ மைதா மாவு 2 ஸ்பூன் போட்டேன், கார்ன்ஃப்ளவர் மாவு 2 ஸ்பூன் போட்டேன், அரிசி மாவு ஒரே ஒரு ஸ்பூன், ஒரே ஒரு ஃபுல்லாக அப்படி ஒரு ஸ்பூனு, அந்த கிறிஸ்பிக்காக மொறுமொறுப்புக்காக அது மட்டும் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இதில் சோயா சாஸ் சும்மா பாருங்கள், அதை பாருங்கள், அந்த மூடியில் ஒரே ஒரு மூடி, கொஞ்சம் தேவைப்பட்டால் போடுங்க, இல்லாட்ட கூட ஒன்றும் கவலை இல்லை, இல்லாட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சோயா சாஸ் ஊற்றணுன்ட்டு அவசியம் இல்லை. இதுக்கு நல்லாயிருக்கும், அதுக்காக நான் ஊற்றுறேன். இருந்தால் ஊற்றுங்க, இல்லைன்னா வேணாம். இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூனு, இன்னும் ஒரு அரை ஸ்பூன் போடுறேன் இஞ்சி பூண்டு விழுது. மிளகுத்தூள், பெப்பர் தூள் பாருங்கள், பெப்பர் தூள் சின்ன இந்த ஒரு மொத்தத்துக்கு இந்த பாருங்கள் ஒரு அரை ஸ்பூனு, நான் கொஞ்சம் கூட போடுறேன், ஏன்னா அதான் இதுக்கு வரப்பு. நான் வேணா நம்ம மிளகாத்தூள் போடலை. ஒரு எலுமிச்சம்பழம் பாருங்கள், லெமன் ஜூஸு ஒரு பாதி ஊற்றிட்டேன், இன்னும் ஒரு பாதி போட்டுக்கிறேன். இப்போ இந்த இதுகளுக்கு தேவையான உப்பு பார்த்து போட்டுக்குங்க, கொஞ்சம் போட்டுங்க, அப்புறம் பிரட்டி பார்த்துட்டு போட்டுக்குங்க. இப்போ நான் ஒரு நிதானத்தில் போட்டுக்கிறேன், எனக்கு தெரியும், அதனால் போட்டுக்கிறேன். இப்போ இதில் ஒரு முட்டை, இப்போ இதை எல்லாத்தையும் ஒன்றா நல்லா பிரட்டிக்கணும். பாருங்கள், லேசாக தண்ணி தேவைப்படலைன்னா தெளிக்காதீங்க, தண்ணி சும்மா லைட்டாக, சும்மா கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக அப்படி தெளித்து ஒரு சும்மா ஒரு பெரட்டு. எல்லாத்துக்கும் அந்த மசாலா தண்ணியாக இருந்துச்சுன்னா நல்லா போய் ஒன்றா பைண்ட் ஆகும். இப்போ உப்பை டேஸ்ட் பார்த்துக்கணும். உப்பு பத்தலை, அதனால் நான் உப்பு போடுறேன், கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன், ஏன்னா உப்பு பத்தலை. அதே மாதிரி மிளகுத்தூளும் கொஞ்சம் உரப்பு காரம் ரொம்ப கம்மியாக இருக்குது, கொஞ்சம் மிளகு பெப்பர் தூள். ஏன்னா இது உப்பு மிளகு சிக்கன் வறுவல் தான், இது வேறு எதுவுமே போடக்கூடாது. இஞ்சி பூண்டு லெமன் ஜூஸு. ருசி அவ்வளோ ருசியாக இருக்கும். குழந்தைகிட்ட வச்சுட்டா குழந்தைங்க நல்லா மெண்டு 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 ஒன்று கூட அதை அதுங்களே காலி பண்ணிடுங்க, பெரியவங்களுக்கே கிடைக்காது. அந்த அளவுக்கு ருசி இருக்கும். பார்க்க பொருள் சேர்த்துக்கிறது கம்மியாக இருக்கும், ஆனால் ருசிக்கு அபாரமாக இருக்கும். இப்போ அப்படியே ஒரு எல்லாம் பரட்டிட்டோம். உப்பை செக் பண்ணிவிட்டு ஒரு 10-15 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும்.
இப்போ நம்ம மசாலா போட்டு சிக்கனை பிரட்டி வச்சோம்ல, உப்பு, மிளகு, இஞ்சி, பூண்டு, கார்ன்ஃப்ளவர் மாவு, மைதா மாவு எல்லாம் போட்டு பிரட்டி வச்சோம் பாருங்கள். அதை பொரிச்சு எடுக்க போகிறோம். அதுக்காக ஒரு கடாய் வச்சுக்கோங்க. பொரிச்செடுக்க தேவையான எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். ஹீட்டு மீடியத்தில் வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. இதை பாருங்கள், எப்படி கொஞ்சம் கையை ஈரத்தில் நனைச்சிக்குங்க, தண்ணியில் நனைச்சிக்குங்க. இதை பாருங்கள், அப்படி ஒரு கொத்து எடுத்துக்குங்க. இதை பாருங்கள், நான் போடுறேன் பாருங்கள். ஒன்றொன்னா இப்படி ஒன்றா கையிலே வரும். உங்கள் கையிலே அப்படி ஒன்றொன்னா ஒன்றொன்னா போடணும். கையை கொஞ்சம் தூரம் வச்சு வச்சு போடணும். அப்படியே இந்த பாருங்கள், ஒன்றொன்னா ஒன்றொன்னா கைட்டை இப்படி அள்ளிக்குங்க. விரல்கிட்ட இப்படி பாருங்கள், ஒன்றொன்னா இப்படி ஒன்று, இப்படி ஒன்று, இங்கே ஒன்று, தூர தூரமாக அப்படியே ஒன்று ஒன்று அப்படியே போடுங்க. நம்ம 65 ஃபுல்லாக மொறு மொறுன்னு பொரிச்சு எடுப்போமே, அந்த மாதிரி பொரிச்சு எடுக்கக்கூடாது. ஒரு 70%, ஒரு 60லேருந்து 70% அந்த கிறிஸ்பியோடு வந்துடும். அதை இதோட முக்கா திட்டம்னு சொல்லுவாங்க, அந்த முக்கா வேக்காடோடு எடுத்துடணும். சும்மா அங்கங்கே லைட்டாக அந்த பாருங்கள், அந்த ப்ரௌன் கலர் மாதிரி வரும், அதுவே தானே வரும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி ப்ரௌன் கலர் தெரியும் உங்களுக்கு, அங்கே தெரியும் ப்ரௌன் கலர் தெரியும். இந்த லெவல் வந்தவுடனே இன்னும் ஒரு 5 நிமிஷம் விட்டு எடுத்துடணும். ரொம்ப மொறு மொறுன்னு நம்ம பொரிக்கலை, ஒரு 70% இந்த மொறு மொறு போடுற வரைக்கும் ஒரு 70% பொரிச்சு எடுத்துருக்கோம். அதே மாதிரி எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துடலாம். பொரிச்சு முடிச்சாச்சு. இப்போ அதே சூட்டில் ஒரு கருவேப்பிலை கொஞ்சம் பொரிச்சு எடுத்துக்கிறேன். அப்படியே கொத்தா கருவேப்பிலை போடுறேன். கருவேப்பிலை பொரிச்சு எடுத்துக்கிட்டோம். அதே எண்ணெயில் பொரித்து மேலே போட்டுக்கிட்டோம். இப்போ பொரித்து முடிச்சிட்டோம். இப்போ டோஸ்ட் பண்ணணும். நம்ம பொரிச்சு பார்த்தீங்களா எண்ணெய், அதே நம்ம சிக்கன் 65 அந்த சிக்கன் பொரிச்சு எடுத்தோம்ல, அதே எண்ணெயை ஒரு 3 குழிக்கரண்டி ஊற்றிக்கிறேன்.
ஒரு மூணே மூணு குழிக்கரண்டி ஊற்றிக்கிறேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒரு மீடியம் சைஸு வெங்காயம், ஒரு 2 வெங்காயம் மீடியம் சைஸு போடுறேன். இப்போ நம்மகிட்ட இருக்கிற 3 கலர் குடமிளகா இருக்குது. அந்த 3 கலர் குடமிளகா பாதி பாதி தான் போட்டிருக்கேன், அதையும் போட்டுக்கிடுவோம். தீ ஹை ஸ்பீடில் இருக்குது. இப்போ லேசாக கொஞ்சம் உப்பு போட்டுக்குங்க. அது மாதிரி கையிலே எடுத்து கொஞ்சம் மிளகுத்தூள், மிளகு பெப்பர் தூள் கையிலே கொஞ்சம் போட்டுக்குங்க. தீயை குறைச்சிட்டு இப்போ இந்த நம்ம பொரிச்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை கொட்டிடுவோம். எல்லாம் போட்டாச்சு. மிளகுத்தூள் கொஞ்சம் லாஸ்ட்டாக போட்டோம். அதோடு அப்படியே நல்லா சுற்றி பெரட்டி ஒரு 2 நிமிஷம் தீயை ஸ்லோவில் வச்சுருக்கேன். இவ்வளோ நேரம் ஹையில் வச்சுருந்தேன், தீயை சிம்மில் வச்சுருக்கேன். இப்போது கொஞ்சம் 5 நிமிஷம் நல்லா ஹை ஸ்பீடில் வச்சு, எல்லாமே ஆல்ரெடி எல்லாம் வெந்தது தான். அந்த குடமிளகாவும் கேப்சிகமும் கொஞ்சம் வெங்காயமும் லைட்டாக வதங்கிறதுக்காக ஒரு பெரட்டு பரட்டினா ஒரு 5 நிமிஷம் தீயை சிம்மில் வச்சு இந்த மூடி வச்சுருக்கேன். இன்னும் ஒரு 5 நிமிஷத்தில் ஆஃப் பண்ணிடுவோம். ஒரு அருமையான எல்லாருக்கும் பிடிச்ச உப்பு மிளகு சிக்கன் வறுவல். உப்பு மிளகு சிக்கன் வறுவல் அருமையான முறை, எல்லா டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். எங்கேயாவது வெளியூர் போகிறீங்க, இது மாதிரி செஞ்சு நீங்கள் டிஃபனில் எடுத்து வச்சுக்கிட்டு இதோட போடலாம். சப்பாத்தி சாப்பிட்லாம், சாப்பாடுக்கு சாப்பிட்லாம், ரசத்துக்கு சாப்பிட்லாம், எதுக்கு வேணாலும் பொருத்தமாக இருக்கும். ஆஃபீஸ்க்கு போகிறாங்க, செஞ்சு கொடுத்து அனுப்புங்க, நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. எங்களை ஆதரிக்கும் வண்ணம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இறைவன் நாடினால் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அன்பு மீரான்.